Bigg Boss midnight லைவ்ல கரெக்டாக டைம் 2:37 ஆகுது. அப்போ உட்காந்துக்கிட்டு பார்வதியும் சாண்ட்ராவும் பல விஷயங்கள் பேசிட்டு, குறிப்பா நீ பண்ணு சாண்ட்ரா, இதுதான் உன் கேம் அப்படின்ற மாதிரி ஏற்றி விட்டு நல்லா ஒரு பக்கம் நீ வெளியே படுன்ற மாதிரி ஒன்று செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கும் சூப்பர் சூப்பர்ன்ற மாதிரி சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு அந்த கேங்கை பற்றி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட். ஸோ ஒரு நாள் கூட சாண்ட்ராக்கு அடுத்தவன் பேர் அந்த டீம்ல இருக்கும் ஒருத்தன் பேரை எடுக்காம இருக்க முடியாது போல. அப்படி எடுக்காம இருந்தா அவங்களால இருக்க முடியாது போல. அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு போராட்டம் பண்ணுவேன், போராடுவேன் போராடுவேன்ற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. எல்லாத்தையும் கொஞ்சம் விவரமா பார்ப்போம். ஓகே, இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் மறக்காம லைக்கும் இப்போ பண்ணிருங்க. ஓகே, ஸோ பார்வதி கிட்ட தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வர சொல்லி சாண்ட்ரா சொன்னாங்க. ஸோ பார்வதி போயிட்டு தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வந்து வரும்போது கமருதீன் பார்க்குறாரு. கமருதீன், எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை இவங்க பார்க்குறாங்க, இதெல்லாம் நல்லா இல்லை, இவங்க வாலண்டியரா வேணும்னே பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி கமருதீனே ஓப்பனாக சொல்லிடுறான். சாண்ட்ரா பண்றதெல்லாம் எனக்கு வாலண்டியரா வேணுன்றே பண்ற மாதிரி தான் இருக்கு. ஏங்க இது எல்லாருக்கும் இதுவான வீடு தானேங்க இது, ஏன் இப்படி பண்ணோம்? இன்னொரு 30 நாள் தான் அந்த ஷோவே இருக்க போகுது, அதுல என்ன இந்த ஒரு ஃபன்னு கூட எடுத்துக்க முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாதா, என்னது இது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, டே அவங்களுக்கு ஒரு காரணம் இருக்குண்டா, அதை புரிஞ்சுக்கடா கமருதீன். இல்ல இல்ல எனக்கு தெரியல, நீ உன் ஃப்ரெண்டுன்றதால அப்படி பேசுவ, எனக்கு ஏதோ இது சரியா படல அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லிடுறான். ஓப்பனா சொல்லிடுறான், எனக்கு சரியா பட்டு வரலன்ற மாதிரி ஓப்பனா சொல்லிட்டு நான் எனக்கு தூக்கம் வருது நான் கிளம்புறேன்ற மாதிரி கமருதீன் கிளம்பிட்டான். பார்வதி வெளியே வந்து அந்த தண்ணி பாட்டில கொடுக்கும்போது தண்ணி பாட்டில வாங்கிட்டு சாண்ட்ரா என்ன தெரியும் திரும்ப ஆரம்பிக்கிறாங்க, கதையை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ என்னது இது, எப்படி இவங்கெல்லாம் ரியாக்ட் பண்றாங்க, இப்படியா ரியாக்ட் பண்ணுவாங்க? அதுல குறிப்பா சபரி வந்து அப்படி ஒரு ஃபேஸை வச்சுட்டு போறான். கானா வினோத் அவ்வளோ டென்ஷன் ஆயிட்டு ரியாக்ட் பண்றாரு. ஒரு விஷயத்தை கேட்டேன்னா அவளே அவர் டென்ஷன் ஆகணும், அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசுற நமக்கு இதுவா பேசக்கூடாதா அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் பண்றாங்க. உடனே இதே கனிக்கு ஒண்ணுன்னா, கனிக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னா அவனுங்க அப்படியே இருந்திருப்பாங்களா, அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பானுங்களா, எனக்கு நான் மட்டும் இப்படி பண்றானுங்க, கனிக்கெல்லாம் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டானுங்க தானேன்ற மாதிரி பேசுறாங்க. ஏமா உங்க கன்சனை நோக்கி தான் அவங்க வந்து சாரி இதெல்லாமே கூப்பிட்டு உள்ள போறதுக்கான முயற்சி பண்றாங்க. ஏன்னா அந்த சீசன் இப்படிதான் போயிட்டு இருக்கு. எனக்கு சடனா இவங்க எல்லாமே பண்றது எனக்கு வாலண்டரியா தான் மக்களை தோணுது. என்ன இது என்னோட ஒப்பீனியன், எனக்கு அப்படிதான் தோணுது. இப்படி பேசிட்டு விக்ரம் திரும்ப விக்ரம் குள்ள போறாங்க. விக்ரம் எப்படி எப்படி தெரியுமா இருக்கான் அவன். ஸோ இப்போ அவன் வந்து குரூப்ல சேர்ந்துரு சேர்ந்துருன்ற மாதிரி பேசுறான். அந்த 11 ஐக்கு அந்த குரூப்ல இழுக்கிறதுக்காக பல விஷயங்கள் பண்ற மாதிரி எனக்கு தோணுதுன்றதையும் சொல்றாங்க. அடுத்து அந்த பீரியட்ஸ்ன்ற மேட்ரே அவன் சந்தேகப்பட்டான், அது பொய்ன்ற மாதிரி சொல்றான் பாரு, அது எப்படி பொய் பாரு, அது எப்படி அவன் டவுட் படுறான், இவெல்லாம் என்னது இது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே ரொம்ப சேடஸ்டிக்கா இருக்காங்க. எப்படி ரொம்ப சேடஸ்டிக்கா இருக்கானுங்க இவனுங்க, எனக்கு எவ்வளவு பண்ணியிருக்காங்க தெரியும். உடனே பாரு இவனுங்களாம் ரொம்ப ஸ்டாட்டிஸ்டிக்கு, எனக்கெல்லாம் எவ்வளவு பண்ணியிருக்காங்க தெரியுமா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க.
உடனே சாண்ட்ரா வந்து ஆதிரை வேற ஐயோ ச்சே அப்படின்ற மாதிரி, எப்படி ஆதிரை வேற ச்சே கிச்சு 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 கிச்சுன்னு பேசுறா, எதுக்கு இப்படிலாம் பேசுறா, எதுக்கு இந்த மாதிரி பிஹேவ் பண்றான்ற மாதிரி ஆதிரை பத்தி சொல்லும்போது, இல்ல இல்ல அவளை வீட்டுக்குள்ள அமுச்சு வைக்கிறதே கலகம் பண்றாக்கிறதுக்கு தான், கலகம் பண்றதுக்காக தான் வீட்டுக்குள்ளேயே அமுச்சு வச்சிருக்காங்கன்ற மாதிரி இதையும் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. எப்படி கலகம், ஸோ கலகம் இதே ஆதிரை வந்து தான் பார்வதிக்கு ஹெல்ப் பண்ணி சில விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க பண்றதெல்லாம் கலகமா பார்வதி சொல்றாங்க மக்களே. பார்வதி இதுல பார்வதி வேற என்ன சொல்லிடுறாங்கன்னா, சாண்ட்ரா நீ எடுத்திருக்க முயற்சி சூப்பரான முயற்சி சாண்ட்ரா, நீ ஒரு வழியில போராடணும்னு நினைக்கிற, போராடு சாண்ட்ரா, நான் நினைக்கிறேன் உனக்கு துணையா, போராடு, வேற மாதிரி போராடு, இதுதான் கரெக்ட், நான் ஒரு ரீதியில ஹேண்டில் பண்ணுவேன், நீ இந்த ரீதியில ஹேண்டில் பண்ணு சாண்ட்ரா, போராடு போராடுன்ற மாதிரி பார்வதி வேற சொல்றாங்களா. ஓகே, இவனுங்கெல்லாம் என்ன பிஹேவியர் இது, இவங்க சொல்றதை கேளுங்க, இவனுங்கெல்லாம் என்ன பிஹேவியர் இது, அசிங்கமா பேசுறது, அசிங்கமா பிஹேவியர் பண்றது, என்னது ரொம்ப ஒஸ்டா இருக்குங்க. அரோராங்க ஏதோ அரோராவும் அங்க இவரும் ஏதோ சபரி விளையாடும் போது ஏதோ செருப்பை கைட்டி ஏதோ விளையாடிட்டாங்க போல, அதை வந்து பேசுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னர்ஸை பத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் அங்க ஃபன் பண்ற மாதிரி டவலை புடிச்சு இழுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஃபன்னா, இதெல்லாம் வந்து இது என்ன ஃபன், இது என்ன ஃபன் இதுன்ற மாதிரி இப்படி பேசுறாங்க. ஏங்க அது அவங்களுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப், அவங்களுக்குள்ள இருக்கிற பாண்டிங், அதை அவங்க பேசிக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல எனக்கு புரியல. இதுவே தப்பா இருக்குன்ற, அவங்க பண்ணிக்கிட்டாங்க, அவங்க ஃபன் பண்ணிக்கிறாங்க, அது அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங், அதை நீங்க கேள்வி கேட்கக்கூடாது. அது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க வேலைக்கு போயிருங்க. அதை ஒரு பக்கம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஓகே, உடனே பார்வதி கரை கரையா தான் இருக்கும், எப்படி கரை கரையா தான் இருக்கும்ன்ற மாதிரி. ஸோ இவங்க பண்றதெல்லாம் எதுவுமே ஃபன்னு கிடையாது, it is just not a fun anymore அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஆமா இவனுங்கெல்லாம் கேவலமான ஆட்கள் தான் இவங்க, கேவலமான இதுதான் இவங்க, அன்னைக்கு குறும்படத்திலே நீங்க பாத்தீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி இது ஒரு பக்கம் ஏத்து ஏத்துன்னு இவங்க ஒரு பக்கம் ஏத்துறாங்க. ஓகே, எனக்கு புரியல, எனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கு, எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு, இரிட்டேட்டிங்கா இருக்குது தெரியுமா, எனக்கு செம காண்டா இருக்கு. எப்படிதான் இவனுங்க மொத்த டீமை வச்சிருக்கானுங்கன்னு தெரியல. எப்படி இப்போ என்ன கூட அந்த டீம்ல சேர்க்கறதுக்காக ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக தேடிட்டு இருக்கானுங்க, ஆள் தேடிட்டு இருக்காங்க, எனக்கு புரியல. இப்போ சாண்ட்ரா எல்லாரையும் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு யாருக்கு எதிராக அந்த கேம் விளையாட போறாங்க, ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு அந்த டீம் என்ன பண்ண போகுது? இல்ல இவங்களா ஒரு விஷயத்தை எடுத்து எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காங்க. ஓகே, உடனே பார்வதி சொல்றாங்க, கேட்க யார் இருக்கா, அந்த கூட்டத்துல கூட்டமா ட்ரை பண்ணி அவனுக்கு எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் முயற்சி பண்றானுங்க, இதெல்லாம் பண்றானுங்க, அவனுங்க அப்படிதான் அப்படின்றதையும் ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது உடனே சாண்ட்ரா, ஆமா அந்த விக்ரம் வந்து காலைல பேசும்போது அந்த கூட்டத்துல பேசுறதுக்காக தான் நல்லபடியா வந்து பேசுறான், இதெல்லாம் பேசுறான், ஃபர்ஸ்ட் என்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னான், இப்ப மட்டும் எதுக்கு வந்து பேசிட்டு இருக்கான், எதுக்கு அவன் பேசணும் விக்ரம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஏமா இதே விக்ரம் நீங்க அழுதுட்டே இருக்கீங்க, உங்க மேல கன்சர்ன்ல இருக்கான்னு பார்வதி கிட்டயும் சொல்லியிருக்காங்க, உங்ககிட்டயும் வந்து பேசுறாங்க, ஓப்பனா சொல்லிடுறான், அதையுமே ஓப்பனா உங்க முன்னாடி தானே சொன்னான், சொல்லாமலாம் இல்லையே. ஸோ ஒருத்தன் மாறவே கூடாது, அது அப்படி இருந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, திரும்பவும் அதே விஷயத்துலதான் இவர் இருப்பாங்க. ஸோ 2 வாரம் கடந்து வந்துருச்சு, மாறி ஒரு விஷயத்தை கேட்டாலுமே உங்களுக்கு தப்பா புரியுதுன்னு நான் தான் சொன்னேனே, சாண்ட்ராக்கு எல்லாமே தப்பு தப்பா புரியும். ஓகே, அந்த அளவுக்கு இருக்கான் அவன். உடனே பார்வதி, இல்ல இல்ல அவன் ஸ்பாட்லைட் எடுப்பான், ஸ்பாட்லைட் எடுக்கிறதுக்காக சில விஷயங்கள் பண்ணுவான், அந்த அவதாரம் எடுத்திருப்பான், அதுதான் அவனுடைய வேலை அப்படின்றதான் பார்க்க முடியுதுன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. நான் நாமினேஷன்ல ஒரு ஓட்டு போட்டிருக்கணும், அந்த நாமினேஷன்ல ஓட்டு போடாம விட்டு தப்பா போச்சு, போட்டிருந்தா கரெக்டா இருக்கும், அவன் வெளியே போயிருப்பான் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. ஓகே, உடனே சாண்ட்ரா ஆமாமா கண்டிப்பா அவன் வெளியே போவான், கண்டிப்பா இருக்கு அப்படின்றதையும் சொன்ன உடனே இவங்க நமுட்டு சிரிப்பு, அவன் நமுட்டு சிரிப்பான், அதுக்கு வேற சப்போர்ட் வேற, இப்போ உனக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நிறைய ரீசன்ஸ் எல்லாம் இருந்தாலுமே நியாயமா இருக்கு, ஆனா உனக்காக இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அடுத்து இவங்க சொல்றது, கடந்து வந்த பாதையை அவன் என்ன சொல்ல வைக்கிறான், ஏன் அந்த கடந்து வந்த சொல்ல வைக்கிறான்ற மாதிரி எனக்கு டவுட்டா இருக்கு, அதை வேற மாதிரி என் கடந்து வந்த பாதை வேற மாதிரி இருக்கும், அது ரொம்ப எமோஷனலா இருக்கும், அப்ப அது சிம்பத்தி கார்டு ட்ரை பண்ற மாதிரி ஆயிரும். இப்ப மட்டும் நீங்க என்ன பண்றீங்க, சிம்பத்தி தான் ட்ரை பண்றீங்க, எமோஷனல் தான் ட்ரை பண்றீங்க. ஸோ அந்த லைஃப் ஸ்டோரி சொல்ல வைக்கிறது கூட அவன் கேம் விளையாடுறதுக்கு தான் லைஃப் ஸ்டோரியை சொல்ல வைக்கிறான்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எப்பா அவன் பாட்டுக்கிட்டு நீங்க ஸ்டோரி சொல்றதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னா இதையும் சிம்பத்தி ட்ரை பண்றேன்னு சொல்றான்னா இவங்களை என்னத்த சொல்றதுன்னு எனக்கு புரியல மக்களே. இதுல இப்ப என் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, பிக் பாஸே அரைச்சி குடிச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னது இதுல அந்த சுச்சுவேஷன்ல ரியாக்ட் பண்றது தான் கேமு அப்படின்றத நான் பாக்குறேன்ற மாதிரி சாண்ட்ரா சொல்ல, உடனே அடுத்து பார்வதி, இல்ல எல்லாரும் ஒவ்வொரு ரீசனுக்காக போராடுவோம், அப்படிதான் பிளான் பண்ணி எதுவுமே பண்ண முடியாது, அதுக்கான இடம் இது கிடையாது, பிளான் பண்ணி எதையுமே எக்ஸிக்யூட் பண்ண முடியாதுன்ற மாதிரி பார்வதி வேற பேசுறாங்க. ஓகே, இல்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சுச்சுவேஷன்ல இருந்து வருவாங்க, அந்த சுச்சுவேஷன்ல இருந்து வரும்போது இந்த இடத்துல அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்க, எப்படிலாம் பண்றாங்கன்றது தான். பிளான் போட்டா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது, இதெல்லாம் பண்ணாது. ஆனா ஒன்னா நான் இப்ப எமோஷனல் கார்டு எடுக்கிறேன், என் புருஷனுக்காக இதெல்லாம் எடுக்கிறேன் அதெல்லாம் எடுக்கிறேன்ற மாதிரி பேசுறாங்க, எப்படிதான் உங்களுக்கு இது வருதுன்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு ஒன்று எண்டே இல்லையா சார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலு. ஆனா அவனா ஏதாவது ஒரு கார்டு எடுக்கிறாங்க, இது எடுக்கிறாங்க, அது எடுக்கிறாங்கன்னு சொல்றதே நியாயமா படல எனக்கு. எல்லாத்தையுமே மேடம் தான் பண்றாங்க, அவங்க சொல்றத நல்லதை கூட கெட்ட விதமா புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ ரம்யா சொன்னதான் இன்டர்வியூல, அவங்க நல்லதான் வேற ஏதாவது பேசிட்டு இருந்தாங்க, எதா இருந்தாலும் அவங்க தான் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்களே, இதுதான் பெரிய தப்பு. தயவு செய்து சாண்ட்ராவை வெளியே அமைச்சிருங்க, எங்களுக்கும் நிம்மதியா இருக்கும், அவங்களுக்கும் திருப்தியா இருக்கும்டா பாவீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.